ஓம் சாந்தி சிஸ்டர். குஷி குஷியாக இருக்கீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். கவலையற்ற மகாராஜாவாக இருக்கிறோம்.
கவலையற்ற மகாராஜாவாகவே இருக்கிறீங்களா? இன்னைக்கு முரளியில் சொன்னார், என்ன சொன்னார்? கவலையற்ற மகாராஜாவாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னாரு பாபா?
சுயராஜ்ய அதிகாரி அப்படிங்கிற சீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறமேல வந்து ஆன்மீக பெருமிதத்தில் இருந்தீங்க அப்படின்னா கவலையற்ற மகாராஜாவாக இருக்க முடியும். அப்புறம் ஆசீர்வாதங்களை கொடுங்கள், ஆசீர்வாதங்களை பெறுங்கள், அப்படி இருந்தாலும் கவலையற்ற மகாராஜாவாக இருக்க முடியும். நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தார்.
அதில் குறிப்பாக என்னது இல்லை பாபா, எல்லாம் ஒன்றுது பாபா, நான் எதுக்கு பாபா கவலை பண்ணணும் அப்படின்ட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா கவலையற்ற மகாராஜாவாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னார். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இன்றைக்கி வந்து சாபம் கொடுக்கறவங்களுக்கு பத்து மடங்கு ஆசீர்வாதம் கொடுங்கன்னு சொன்னார். எதனால் அப்படி சொன்னார் சிஸ்டர்?
சாபம் கொடுக்குறவங்களுக்கு பத்து மடங்கு ஆசீர்வாதம் கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் வந்து, முதல்ல ஒருத்தவங்க நமக்கு சாபம் கொடுக்குறாங்க அப்படின்னாலே, அதாவது உதாரணத்துக்கு ஏதோ ஒன்று திட்டுறாங்க, கோவப்பட்டு பேசுகிறாங்க அப்படின்னாலே, அதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னாலே, அதாவது அது ஒரு துக்கமான விஷயமா நம்ம எடுத்துக்கிறோம், கஷ்டமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னாலே முதல்ல நம்ம மனநிலை கெட்டு போயிடும். சரி, அப்போ ஃபஸ்ட்டு பாபா என்ன சொல்கிறாரு, சுய சேவை அப்படிங்கிறது தான் முதல்ல குறிப்பிடுவார் இங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்மோட மனநிலையை முதல்ல கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ பத்து மடங்கு அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதத்தை கொடுக்குறோம், இல்லை பாசிட்டிவான எண்ணங்களை ஏன் வைக்க சொல்கிறாரு அப்படின்னா, அது கூட நம்மளோட நலனுக்காகத்தான். ஏன்னா அப்படி வச்சாதான் நம்ம முதல்ல நிம்மதியாக இருப்போங்க பிரதர். அப்படி நம்மளால் நிம்மதியாக இருக்கும் பொழுது தான் அவங்கள்ட்ட இருந்து ஆசீர்வாதத்தை நம்ம வாங்கவே முடியும். ஏன்னா இங்கே முக்கியமான விஷயமே ஆசீர்வாதத்தை கொடுங்கள், ஆசீர்வாதத்தை பெறுங்கள் அப்படிங்கிறது தான். அப்போ ஆசீர்வாதத்தை கொடுக்கறது அப்படின்னா என்னென்னா, இந்த மாதிரி சாபம் கொடுக்குறவங்கள்ட்ட பத்து பாசிட்டிவான எண்ணத்தை நம்ம வைக்கும் பொழுது அவங்கள்ட்டேருந்து ஆசீர்வாதத்தை பெற மாதிரி, அதாவது நம்மளுக்கு அது ரிட்டர்ன் வர்ற மாதிரியான கணக்கு தாங்க பிரதர் இது.
இதில் இன்னொரு விஷயம் என்ன டச் ஆகுது அப்படின்னா, பாபா ஒரு முரளியில் சொல்லுவார், உங்கள் லௌகிக குடும்பத்தில் ஒருத்தர்கிட்ட குறை இருக்குதுன்னா ஊரெல்லாம் போய் சொல்லுவீங்களா? அப்படியே கமுக்கமாக உள்ளே வச்சு மறைச்சிடுவீங்கல்ல. அப்போ இந்த பிராமண பரிவாரம் மட்டும் உங்கள் குடும்பம் இல்லையா? ஒருத்தருடைய குறையை மற்றவர்கள்கிட்ட நீங்கள் சொல்லலாமா அப்படின்னு சொல்கிறார். ஸோ இங்கே முக்கியமான விஷயம்னா, என்னோட குடும்பத்தை சார்ந்தவர், என்னோட குழந்தை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டாலே சாபம் கொடுக்கறது. ஏன்னா குழந்தைங்க சில சமயம் வந்து அப்பா அம்மாவை வந்து தப்பாக பேசுவாங்க, நிறையா இப்போ பார்க்குறோம். ஆனாலும் அந்த அப்பா அம்மாவுக்கு அந்த குழந்தைய பிடிக்கும். ஒரே ஒரு காரணம் தான், அது என்னோட குழந்தைன்ற எண்ணம் தான். ஸோ அதை எடுத்துட்டு வர்றது, என்னோட குழந்தை அல்லது என்னுடைய சகோதரன் அப்படின்னு புரிஞ்சிக்கிறதன் மூலம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு சாபம் கொடுக்கறதுனாலே நிறைய கணக்கு இருக்குது பல ஜென்மமாக. அந்த பல ஜென்மத்து கணக்கு நெருங்கிய உறவாக இருந்திருக்கும். அப்போ அது நிஜமாகவே உங்கள் குழந்தையாகவோ அம்மாவாகவோ கூட இருந்திருக்கலாம். அப்போ நீங்கள் தானாகவே அவங்களுக்கு சுபபாவனை தான் வைப்பீங்க.
கண்டிப்பாங்க பிரதர். ஏன்னா Brahma Baba full and full இந்த பார்ட்டு தான் பண்ணார். எல்லாருமே தன்னுடைய குழந்தையாவே பார்த்தார். மம்மாவுமே இந்த பார்ட்டு தான் பண்ணாங்க. அதனால தான் யாருடைய குறையுமே அவங்க வந்து தாரணை பண்ணவே இல்லை. ஏன்னா எந்த ஒரு குழந்தையோட குறையுமே அம்மா அப்பா தாரணை பண்ண மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு எப்படி அவங்கள மாற்றலாம், அவங்கள எப்படி உயர்த்தலாம், இன்னும் மேல் மேலே கொண்டு வரலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர சாபம் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ இங்கே மனநிலையை வந்து நம்ம மாற்றிக்கணும். எல்லாரும் நம்மளுடைய குழந்தைகள் அப்படிங்கிறதையும் நம்ம கொண்டு வரலாம். இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா பாபா சொல்லியிருக்காரு, நீங்கள் தான் வந்து அந்த பூஜைக்குரிய ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம கூட இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒருவேளை தேவதா தர்மத்தை சார்ந்தவர்கள் இல்லைன்னாலும் கூட இருக்கிறவங்க நம்மளுடைய பக்தர்கள் தான். பாபா சொல்கிறாரு, பக்தர்களுடைய அழுகுரல் கேட்கலையா அப்படின்னு கேட்குறாரு. அவங்க உங்ககிட்ட சில நேரத்தில் கோவப்பட்டு திட்டுறதோ அது எல்லாமே அழுகுரல் தான். அதாவது வந்து அழுதுகிட்டு தான் பக்த சுவாமி முன்னாடி போயிட்டு கேட்கணும் அப்படிங்கிறது.
கோபம் கோபம் என்பது அழுகைன்னு பாபா சொல்லியிருக்காரு, மனதின் அழுகை.
ஆமாம், கோபம் அப் கோபம்ங்கிறதே வந்து பார்த்தோம் அப்படின்னாலே அதுவே ஏதோ ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கிறாங்க அவங்க. அதனால தான் அந்த கோபத்தை நம்மக்கிட்ட வெளிப்படுத்துகிறாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா முக்கியமாக அது பாபா குழந்தைகிட்ட தான் வெளிப்படுத்துவாங்க. ஏன்னா குல தெய்வமே அவங்க தான் உண்மையிலே. ஸோ அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய பக்தர்கள் உண்மையிலே. அப்போ பாருங்கள், பக்தர்கள் வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது நீங்கள் தான் அந்த குலதெய்வம், நீங்கள் தான் வந்து அந்த யார் அவங்க வந்து ரொம்ப வந்து விரும்பி வேண்டுறாங்களோ அந்த தெய்வமே நீங்கள் தான் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அவங்க என்னுடைய பக்தர்கள் அப்படின்னு. ஸோ அவங்க உங்களை சுற்றி சுற்றி தான் இருப்பாங்க. ஸோ கோபப்படுறது எல்லா விஷயங்களுமே உங்ககிட்ட தான் காமிப்பாங்க. ஏன் உங்ககிட்ட காமிக்கிறாங்க தெரியுமா? ஏன்னா நீங்கள் ரொம்ப நல்லவங்க. ஏன்னா வந்து இப்போது இப்போ நம்மளே இருக்கிறோம். இப்போ வந்து என்ன ஒரு பிரச்சனைனாலும் நம்ம என்ன பண்ணுறோம், பாபா கிட்ட போய் புலம்புறோம், பேசுகிறோம். பாபா இவங்க இப்படி இருக்காங்க, அப்படி இருக்காங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாமே சொல்கிறோம் இல்லையா? ஏன் அப்படி நம்ம பாபாவை பிடிச்சிக்கிறோம் அப்படின்னா, பாபா வந்து எனக்கு நல்லது மட்டும்தான் பண்ணுவார், கெட்டது பண்ண மாட்டார் அப்படிங்கிறதுக்காக அவரை நோக்கி நம்ம கூ அவரை நோக்கி நம்ம எல்லா விஷயத்தையுமே சொல்கிறோம். ஆனால் அவங்க மனிதர்களாக இருக்கிறதுனால நம்ம நல்லவங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனாலே வந்து அவங்களும் என்ன பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட வந்து கோபத்தை காட்டுறாங்க, வெறுப்பை காட்டுறாங்க. அது ஆக்சுவலி வேறு யார்கிட்டேருந்து கூட வந்திருக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட ஏன் காட்டுறாங்க அப்படின்னா நம்ம அமைதியாக இருக்கிறோம். நம்ம நம்முடையவர்கள் அப் ஆமா.
நம்முடையவர்கள் என்ன இருக்குது அவங்களுக்கு?
கண்டிப்பா. நம்முடையவர்கள் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறனால தான் நம்மகிட்ட வந்து அத காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
Super sister. ஆக்சுவலாக பாக்ஸிங்கில் கிக்கு கிக் பேக்குன்னு ஒன்று இருக்கும். அதை குத்தி பாக்ஸிங் பயிற்சி பண்ணுவாங்க. ஏன்? அதுதான் திருப்பி குத்தாது.
ம். கண்டிப்பா. அந்த இன்னொன்னு கூட ஒண்ணு சொல்லியிருப்பார் பாபா. என்னன்னா, கடைசி நேரத்தில வந்து உங்ககிட்ட தான் பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு எல்லாருமே உங்ககிட்ட ஓடியாருவாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரீசென்ட்டா நடந்த ஒரு இன்சிடென்ட் பிரதர் இது. ஆக்சுவலி வந்து ஒரு சிஸ்டர் வந்து அவங்க கணவர் கூட இருக்கிறாங்க. கணவர் அண்ட் மாமனார் கூட இருக்கிறாங்க. அவங்க வீட்ல வந்து எப்போதுமே வந்து அவங்கள வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு திட்டிக்கிட்டு, கோவப்படுத்திட்டு இப்படியே தான் பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். ஒன் டைம் வந்து என்ன பண்றாங்க, ஆனா இவங்க எப்பவுமே அமைதியாவே இருப்பாங்களாம். பாபா சொல்ற மாதிரி எந்த விதமான ரியாக்ஷனும் குடுக்காம அமைதியாவே பொறுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்குது. ஒன் டைம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய மாமனார் வந்து கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. காலையில கோயிலுக்கு போனவரு திருப்பி ஈவினிங் தான் வந்து வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அ வந்த உடனே வந்து டக்குன்னு உடனே அவங்களோட மருமகள் அந்த சிஸ்டர தான் பார்க்க வந்துட்டு, "அப்பாடியோ! இப்பதாம்மா எனக்கு திருப்தியா இருக்குது உன்ன பார்த்ததுக்கப்புறம்." இதுவரைக்கும் அவங்க பாபாவெல்லாம் ஏத்துக்கல, எதுவும் பண்ணல. இவர் கோயிலுக்கு போனதே மனசு அமைதியாவறதுக்கும், திருப்தியாவறதுக்கும் தான் கோயிலுக்கு போனாரு. ஆனா, அங்க இல்லாத திருப்தி, தன்னோட மருமகள பார்த்தோனே எனக்கு திருப்தியா இருக்குமா உன்ன பார்த்த உடனே தான் அப்படின்ட்டு சொல்றாராம் அவரு. அப்ப பாருங்க, அ அப்போ எவ்ளோ ஒரு அவங்க வந்து அவங்க உண்மையிலே குழந்தைங்கள், பக்தர்கள் எல்லாருமே நம்மளுடைய குழந்தைங்கள் தான். கூட இருக்கிறவங்க எல்லாருமே யாரெல்லாம் அவங்கள கஷ்டப்படுத்துறாங்களோ, துக்கப்படுத்துறாங்களோ, துன்பப்படுத்துறாங்களோ எல்லாருமே உங்களுடைய பக்தர்கள், உங்களுடைய குழந்தைங்க தான். அத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும்.
கரெக்டு. ஏன்னா குழந்தைங்க வந்து அப்பா அம்மா கிட்ட தான் கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. அதேமாதிரி கணவன் பார்த்தா மனைவி கிட்ட தான் கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. ஏன்னா அவங்க என்னுடையவர்கள் ஆழமாக நம்புகிறாங்க, திருப்பி எதுவும் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர். அவங்க அவங்களுக்கே தெரியும். மனைவியே சொல்லுவாங்க, பாவம் வெளில ஏதோ ஒரு டென்ஷன், வேறு எங்கே வெளிப்படுத்த முடியும், இங்கே தான் வெளிப்படுத்த முடியும். ஏதோ கொட்டுறாரு, நான் பாட்டுக்கு அமைதியாக வாங்கிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன். ஏன்னா அவங்களுக்கு அந்த புரிதல் இருக்குது. வெளியில் ஏதோ பிரச்சனை, அவருக்கு திருப்பி பிரச்சனை வராத ஒரு இடத்துல இதை காட்டணும்னா என்கிட்ட தான் காட்ட முடியும்.
கண்டிப்பா.
இதே வந்து பிரம்ம பாபா வந்து நிறைய பேர் கேஸ் போட்டிருக்கிறாங்க. திருப்பி ஒருத்தர் மேலே கூட பாபா கேஸ் போடல. ஏன்னா என் குழந்தை மேலே அப்பா கேஸ் போடுவாரான்னு கேட்டார். முடிஞ்சு போச்சு.
ம். கண்டிப்பாங்க பிரதர்.
ம்
அதே மாரி நம்ம இன்னொரு விஷயமாவும் பாசிட்டிவான விஷயங்கள எடுத்துட்டு போலாம். ஏன் அப்படின்னா, இந்த நாடகத்திலே எடுத்துக்கிட்டோம் பார்த்தோம் அப்படின்னா, பாபா சொல்றாரு, "நீங்க தான் ஹீரோ" அப்படிங்கிறாரு.
ம் ம்
ஸோ, அப்ப மத்தவங்க எல்லாருமே வில்லன் ரோல் தான் நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா?
ம்
ஸோ, இப்போ ஒரு நாடகம் இருக்குது, ஒரு சினிமா இருக்குது அப்படின்னா, இப்ப நம்ம நம்பியாரெல்லாம் பார்க்குறோம்.
ம் கரெக்ட்.
ஆ வில்லனா நடிக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்களோட நெஜ கேரக்டர்ன்னு பார்த்தோம் அப்படின்னா, உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. உண்மையிலே ஹீரோவா நடிக்கிறவங்க கூட கெட்டவங்களா இருக்கிறாங்க. ஆனா வில்லனா நடிக்கிறவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. அந்த மாரி நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே அந்த வில்லன் பார்ட்டு நடிக்கிறாங்க இல்லையா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது கல்ப கல்பத்திற்குமே அவங்களுக்கு அந்த நடிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ ஒரு ஒரு தடவையுமே அந்த வில்லன் பார்ட்டு தான் அவங்க பண்ணுறாங்க, பண்ண வச்சு அவங்க வந்து பலியாகிறாங்க. அப்போ உண்மையிலே அவங்கள பார்த்தா கருணை தான் படணும். ஏன்னா பலியாகிறது மூலமாக தான் நம்ம பூஜைக்குரியவங்களாவே ஆகிறோம் இங்கே.
Super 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 super. ரெண்டு விஷயம் ஞாபகம் வருது. ஒன்று என்ன அப்படின்னா, அதுக்கு தான் பாபா சொல்கிறார், முற்றுப்புள்ளி ஏன் பண்ணாங்கன்னே யோசிக்காதீங்க, அது அவங்க நடிப்புன்றதை மட்டும் வச்சுட்டு ஜட்ஜ் பண்ணாதீங்க அவங்கள. இந்த நேரம் அவங்களுடைய நடிப்பது, ஆனால் அது எனக்கு நன்மையாக இருக்கும். நிறைய இடங்களை பார்த்திங்கன்னா துரோகம் நடக்கும். எப்படி கூடவே இருந்துட்டு இப்படி துரோகம் பண்ணா? ஆனால் அந்த இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒருத்தரை பற்றி நம்ம தப்பாக பேசுகிறோம் இன்னொருத்தர்கிட்ட. இவன் உங்கள் முன்னாடியே நீங்கள் யாரை பற்றி தப்பாக பேசுனீங்களோ அவங்ககிட்டயே சொல்கிறான்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அட துரோகின்னு தோணும். ஆனால் நீங்கள் செஞ்சது ரைட்டா? நீங்கள் செஞ்ச தப்புக்கான தண்டனை நாடகத்தின்படி அவனுக்கு அப்படி ஒரு பார்ட் வருது, அவ்வளோதான். ஸோ அப்போ நம்மை திருத்திக்கிறதுல மட்டும்தான் நம்ம கவனம் கொடுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், பாபா ஹீரோ பார்ட்டு அப்படின்னு சிஸ்டர் சொல்லும்போது, குறிப்பாக எம்ஜிஆர் நம்பியாரை வச்சு சொல்லும்போது, எம்ஜிஆர் காலத்து படங்களில் வந்து வில்லனை கொலை பண்ண மாட்டாங்க, மனம் மாற வைப்பாங்க கடைசியில். அவங்க ஐயோ, அதாவது எம்ஜிஆருடைய நல்ல குணத்தை பார்த்து ச்சே உன்னை போய் நான் தப்பாக நினச்சேன், என்னை மன்னிச்சிருப்பான்னு காலில் விழுவாங்க. அப்படி மாற வைக்கக்கூடிய ஹீரோ நீங்கள், பழி வாங்குற ஹீரோ கிடையாது.
அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த மனித ஆத்மாவை கேட்டாலும் ஹீரோவாக நடிக்கிறதுக்கு தான் பிரதர் ஆசைப்படுவாங்க. யாருமே வில்லன் பார்ட்டு நடிக்கிறதுக்கு ஆசையே படமாட்டாங்க.
கரெக்ட், விரும்ப மாட்டாங்க. கரெக்ட்.
அப்போ அந்த வில்லன் பார்ட்டையும் அவங்க, அதாவது அவங்க நடிப்பில் கல்ப கல்பத்துக்கும் பதிவாகி இப்படி தான் இருக்குது, நீங்கள் தான் ஹீரோ ஆகணுன்ட்டு முடிவாயிருக்குது அப்படின்னா, அப்போ அவங்க மேலே நம்ம வந்து எந்த அளவுக்கு சுபபாவனை வைக்கணும்னு மட்டும் பாருங்கள்.
அதனால தான் ஹீரோவே இங்கே. ஹீரோன்றது சுபபாவனை வைக்கிறதுனால தான் நீங்கள் ஹீரோ. அப்போ எவ்வளவு அவங்க துக்கம் கொடுத்தாலும் நான் சுபபாவனை தாண்டா வைப்பேன் அப்படின்னு வைக்கிறீங்க பாருங்க தைரியம், அதுதான் ஹீரோயிசமே இங்கே.
இந்த மாதிரி வந்து நம்ம சுபபாவனை வைக்கிறதுனால முதல்ல வந்து நமக்கு நல்லது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாருக்கு நல்லதோ இல்லையோ முதல்ல நமக்கு நல்லது, நம்மளுடைய உடம்புக்கு முதல்ல ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ நம்ம ரொம்ப தமோ பிரதானமான உடம்பு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சுபபாவனை வந்து வைக்கல அப்படின்னாலே டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்துடும். ஸோ சுபபாவனை அப்படிங்கிறது இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பாபா சொல்கிறாரு, நீங்கள் வந்து சுகம் கொடுக்குறீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து பாக்கியத்தை அள்ளுறீங்க அப்படின்னு தான் இங்கே பாபா சொல்கிறாரு. ஸோ நம்ம எந்த அளவுக்கு சுகம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுகம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். யாருக்குமே துக்கமே கொடுக்கக்கூடாது. பாபா சூப்பர். எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே வந்து இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பாபா குழந்தைங்கள் வந்து பார்த்திங்கன்னா அ நிறைய பேர் வந்து துக்கம் கொடுக்க மாட்டாங்க. நிறைய பாபா குழந்தைங்க அந்த மாதிரி நான் பார்த்துருக்குறேன். ஆனால் துக்கத்தை எடுத்துப்பாங்க. ஆனால் ப நான் இப்போ வந்து ஞானத்தில் வந்ததுக்கு அப்புறமேல தான், பாபா சொன்னதுக்கு அப்புறமேல தான் எனக்கே தெரியும், நீங்கள் துக்கத்தை எடுத்துக்கிறது கூட ராவணனுடைய குணம்தான், அதுவே முதல்ல தப்பு தான், அதுவே தூய்மை இல்லாத விஷயந்தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமேல தான் அதை என்னால் சேஞ்ச் பண்ணிக்கவே முடிஞ்சிச்சு. ஓஹோ, இது கூட அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லவங்க எல்லாருமே வந்து ரொம்ப வந்து டிப்ரெஷன் ஆகி மன அழுத்தமாகி மென்டல் ஆகிற ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க எல்லாருமே யாருக்கும் துக்கம்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் ஆனால் ஒரு விஷயம், எவ்வளோ துக்கத்தை எடுக்க முடியுமோ அவ்வளோ துக்கத்தை எடுத்திருப்பாங்க. பாருங்கள், அது கூட எவ்வளோ நஷ்டத்தை நமக்கு ஏற்படுத்துது அப்படின்னு.
இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம துக்கம் கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் நாராயணன் ஆகிட்டு இருக்கிறீங்க இல்லையா? ஸோ இங்கே எதுவுமே இங்கே ரியாக்ஷன் கொடுக்கறது கிடையாது. நாராயணன் ஆகிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? ஆசீர்வாதத்தை தான் கொடுத்துட்டு இருக்கணும். அங்கே நமக்கு தெளிவாக அதுதான் லட்சியம் எதிர இருக்குதுன்றார். அந்த லட்சியத்தை நோக்கி நீங்கள் போகணும்னா ஆசீர்வாதத்தை மட்டுமே கொடுக்கணும். ஸோ அப்போ ஆசீர்வாதம், ஏன்னா பாபா கேட்குறாரு பாருங்க, துக்கத்தை எடுக்கிறதுனால யார் அதிகமாக பாதிக்கப்படுறது? நீங்கள் தான் பாதிக்கப்படுறீங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கறதுனால அதிக நன்மை அடையிறது யார்? அதுவும் நீங்கள் தான். ஸோ நமக்காக தான் அதை பாபா சொல்கிறார். ஓம் சாந்தி. வேறு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா சிஸ்டர்?
ம் கண்டிப்பாங்க பிரதர். இன்னொன்று வந்து பாபா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பாயிண்ட் என்னென்னா, கஜானாவை பற்றி சொல்லியிருப்பார் பாபா. அந்த எப்படியெல்லாம் சேமிக்கணும் அப்படிங்கிறத பற்றி அழகாக சொல்லியிருப்பா சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய கஜானா வந்து இந்த சங்கல்பத்தினுடைய கஜானா வந்து சேமிப்பு ஆயிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த சமயத்தினுடைய கஜானா அதையும் நீங்கள் சேமிச்சிருக்கீங்களா இல்லை வீண் பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்புறம் ஞானத்தினுடைய கஜானா நமக்கு தெரியும், சக்தியுடைய கஜானா நமக்கு தெரியும். அப்புறம் ஆத்மா பரமாத்மா இவங்கள்ட்ட இருக்கிற அந்த பெருமிதம் அந்த கஜானா எல்லாமே நிரம்பி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கே கேட்குறாரு. அந்த ஒரு விஷயமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அடிக்கடி பாபா வந்து சொல்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, எவ்வளோ சேமிச்சிருக்கீங்க எவ்வளோ சேமிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பார். நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு கொஸ்டின் இருக்கும், சேமிப்புனா என்ன முதல்ல? அதாவது ஸ்தூலமாக தெரியும், காசு சேர்த்து வைக்கிறோம், இவ்வளோ சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு தெரியும். பட் இது சூட்சமமாக இருக்கிறதுனால இங்கே சேமிப்புனா என்ன அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஸோ அதனுடைய விளக்கம் வந்து பாபா இன்னைக்கு அழகாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து எண்ணத்தை நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னா எழுகிற உங்களுக்கு ஒவ்வொரு எண்ணமுமே ரத்தனம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு எண்ணமே டைமண்ட் டைமண்ட் மாதிரி உயர்ந்த எண்ணமாக இருக்கும், சாதாரண கல்லாக இருக்கக்கூடாது. அப்போது எந்த அளவுக்கு எவ்வளோ டைமண்ட் நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் சாதாரண எண்ணம் வந்துச்சுன்னா கல், நல்ல உயர்ந்த எண்ணம் வந்துச்சுன்னா டைமண்ட். அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் உயர்ந்த எண்ணத்தை நீங்கள் வந்து சங்கல்பம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ, எழுப்பிக்கிட்டே இருக்கீங்களோ, அப்போ அந்த அளவுக்கு நான் ரத்தனத்தை சேமிச்சுக்கிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு சிம்பிளான பாயிண்ட். அப்போ தான் நமக்கு ஒரு வைராக்கியம் வரும். அந்த மாதிரியான உயர்ந்த எண்ணத்தை தவிர நான் சாதாரண எண்ணத்தை எழுப்பவே கூடாது அப்படின்னு. ஏன்னா சாதாரண எண்ணத்தை எழுப்புனீங்கன்னா நீங்கள் பலகீனமாயிடுவீங்க. வீண் எண்ணம், நெகட்டிவ் எண்ணம் சொல்லவே தேவையில்லை. எந்த அளவுக்கு பாதாளத்துக்கு கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு பாதாளத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, சாதாரண எண்ணம் கூட அங்கே இருக்கக்கூடாது, இங்கே உயர்ந்த எண்ணம் தான், சிரேஷ்ட எண்ணம் தான் இருக்கணும் அப்படிங்கிறார். அதே மாதிரி ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சமயத்தினுடைய பொக்கிஷத்தை பற்றி பாபா சொல்லியிருப்பார். அது சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இந்த சமயத்தில் தான் நீங்கள் எவ்வளோ அடைய முடியுமோ, எவ்வளோ பிராப்தியை நீங்கள் எடுக்க முடியுமோ இப்போ தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க. ஸோ இதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, இதையும் வீண் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு நொடியும் வந்து நீங்கள் வந்து அது பாபா அடிக்கடி நிறைய வானிலை சொல்லுவார், ஒன்றுக்கு பக்கத்தில் எவ்வளோ ஜீரோ போட முடியுமோ போட்டுக்கிட்டே போங்க அப்படிம்பார். அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நொடியும் வேஸ்ட் பண்ணாமல் பாபாவை நினைக்கிறதோ, இல்லை ஞானத்தை சிந்தனை செய்கிறதோ, இல்லை மனசா சேவை செய்கிறதோ, இல்லை வந்து ஸ்தூல சேவை செய்கிறதோ, இல்லை கர்மனா சேவை பண்ணுறதோ, இல்லை அதாவது பாபா சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்களும் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அதுலேயும் நம்ம சேமிப்பு ஆகிக்கிட்டே இருக்குதா அப்படின்னு செக் பண்ண சொல்கிறாரு. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க பிரதர். ஏன்னா இந்த சேமிப்பு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா கடைசி டைமில் விநாச காலத்தில் இந்த சேமிப்பை வச்சு தான் நமக்கு வந்து அங்கே சக்தி கொடுக்க முடிகிறது, கொடுக்க முடியாமல் பாதியிலே நிற்கிறது, இல்லை நம்ம சக்தி வாங்குற மாதிரி ஆயிடுற மாதிரி ஆயிடுறது எல்லாமே இந்த சேமிப்பை வச்சு தான் நடக்குது. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, பாபா சொல்லுவார், உங்களுக்கு வந்து சக்திகள், அதாவது சக்திகள் உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிறபடி கேட்கணும், உங்களுக்கு வந்து எண்ணங்களோட சக்தி வேணும் அப்படின்னா வீண் எண்ணங்கள் அப்படிங்கிற விஷயமே வரக்கூடாது அப்படிங்கிறாரு. வீண் எண்ணங்கள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் நினைக்கிற தாட்ஸுக்கு சக்தி இருக்காது அப்படின்னு சொல்கிறார். அதாவது என்ன அர்த்தம்னா, இப்போ நம்ம நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, பிரதர் நாங்கள் வந்து அமைதியாக இருக்கணும்னு தான் நினைக்கிறோம், ஆனால் அமைதியாக இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நிறைய வீண் எண்ணங்களை, அதாவது வந்து கொஞ்ச நேரம், இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குதுன்னா ரெண்டு மணி நேரம் தான் பாபாக்காகவும் முரளிக்காகவும் மட்டுமே நம்ம நேரத்தை ஒதுக்கிட்டு மற்ற எல்லா நேரமும் வீண் விஷயத்தை பற்றியே பேசுறது, வீண் விஷயத்தை பற்றியே நினைக்கிறது, நெகட்டிவ் எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒரு சண்டே நடக்குது அமைதியாகுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி அமைதியாகும்? அதுதான் பாபா சொல்கிறார், உங்கள் எண்ணத்துக்கு முதல்ல சக்தி வேணும் அப்படிங்கிற. அப்போ எண்ணத்துக்கு சக்தி வேணும் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் நம்மளுக்கு வீண் எண்ணம் வராமல் இருந்துச்சுன்னா அந்த உங்களோட எண்ணத்துக்கு சக்தி இருக்குங்கிறார். அப்படிப்பட்ட எண்ணத்தினுடைய சக்தியினால தான் சொர்க்கத்தில் கூட மழை பெய்யினா பெய்யும், நில்லுனா நிற்கும். ஸோ அந்த மாதிரியான நீங்கள் சக்தி சொரூபம் ஆகணும் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட எண்ணத்தினுடைய சக்தியை நீங்கள் கொண்டு வாங்கங்கிறார். அப்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வீண் விஷயம், அதாவது அந்த வீண் எண்ணங்களை வர்றதை ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. இன்னொரு தடவை கூட பாபா சொல்லியிருப்பார், துவாபர யுகத்திலிருந்து நீங்கள் ஏன் இறங்கி வந்தீங்கன்னு தெரியுமா அப்படின்னா, அதுக்கு பாபா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களோட சக்தி இப்போ சத்தியுகம் திரேதாயுகத்தில் சக்தி வேலை செஞ்சிச்சு, நம்ம சொல்கிறதெல்லாம் இயற்கை கேட்டுச்சு, தாசதாசியாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நான் ம கொடை, அதாவது வெளியில் போகிறேன், வெயில் அடிக்குன்னு பார்த்தா மழை பெய்யுது, மழை பெய்யுன்னு பார்த்தா வெயில் அடிக்குது. அந்த மாதிரி வந்து இயற்கையே நமக்கு வந்து ஆப்போசிட்டாக பண்ணிக்கிட்டு இருக்குது, மனிதர்களும் ஆப்போசிட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, இந்த உடம்பு தான் உருப்படியாக நம்ம சொல்கிற பேச்சு கேட்குதுன்னா அது ஒரு இஷ்டத்துக்கு அது பாட்டு போயிட்டுருக்குது. சரி, மனசு தான் நம்ம சொல்கிற பேச்சு கேட்குதுன்னா அதுவும் அப்படி கிடையாது. நான் ஒன்று நினச்சா அதுவும் ஒன்று நினைக்குது, நான் இப்படி பண்ணணும்னு நினச்சா இல்லை அது வேறு மாதிரி பண்ணுது. ஸோ எதுவுமே கேட்கறது கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, துவாபர யுகத்திலேருந்து நம்ம கீழே விழுந்ததுக்கு காரணமே வீணெண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன் இந்த வீணெண்ணம் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு சொன்ன பாபா பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். என்னன்னா, என்னுடையது அப்படின்ட்டு நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு இந்த வீண் எண்ணமே வர ஆரம்பிக்குது. காமம் கோபம் பட்டில் எப்போ நீங்கள் விழ ஆரம்பிச்சிங்களோ அப்பையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு இந்த வீண் எண்ணம். ஸோ அதனால தான் எல்லாத்தையுமே நீங்கள் இழக்க ஆரம்பிச்சிங்க அப்படிங்கிறாரு.
என்னுடைய இதுன்னு வந்தாலே திருப்தி போயிடும். திருப்தி இல்லைனாலே வீண் எண்ணம் வந்துடும். ஸோ எல்லாமே பாபா உன்னிதுன்னு நீங்கள் கவலையற்ற மகாராஜாவாக இருந்தீங்கன்னா திருப்தியாக இருப்பீங்க. திருப்தியாக இருக்கும்போது உங்களுடைய எண்ணத்திற்கு அவ்வளோ சக்தி இருக்கும். ஸோ சூப்பரான பாயிண்ட் சொன்னீங்க சிஸ்டர். பவர்ஃபுல்லான எண்ணம் எடுக்கிறது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு டைமண்ட். ஸோ அது செம பவர்ஃபுல் பாயிண்ட்டு தாரணை பண்ணுறதுக்கு. வேறு ஏதாவது பாயிண்ட் இருக்கா சிஸ்டர்?
அப்புறம் பாபா வரதானத்தில் ஒன்று அழகாக சொல்லியிருந்தாங்களேங்க பிரதர், இயற்கையை வென்றவராக இருங்க அப்படின்ட்டு சூப்பராக சொல்லியிருந்தார் வரதானம். அதாவது வந்து முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி வந்து அமைதி சக்தியே வா அப்படின்னா வரணும், ஏற்றுக்கொள்ளும் சக்தியே வா அப்படின்னா வரணும், எதிர்கொள்ளும் சக்தியே வா அப்படின்னா வரணும். அப்படின்னா வானா வரணும்னா அது வர்றது அப்படி கிடையாது, அந்த சக்தி தானாகவே நமக்கு வந்து அனுபவமாக இருக்கணும். இப்போ ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்களோட நடிப்பு வில்லன் நடிப்பு இருக்கிறாங்க, அது வந்து ஓகே இவங்க அப்படி தான் அப்படின்னு நம்மளால் ஏற்றுக்கணும், சகிச்சுக்கணும் இல்லையா? அந்த சக்தி தானாகவே நமக்கு இருக்கணும். அந்த மாதிரி வந்து இயற்கை உங்களுக்கு வந்து சக யோகியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பாபா இன்னைக்கு வரதானத்தில் அழகாக சொல்லியிருந்திருப்பாங்க. அந்த பாயிண்ட் வந்து சூப்பரான பாயிண்ட்டுங்க பிரதர்.
ஓகே சிஸ்டர், ஓகே, மீண்டும் நம்ம நாளைக்கு முரளியை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்திங்க பிரதர். அழகான முரளி கொடுத்த பாபாவுக்கும் நன்றிகள். ஓம் சாந்தி.